வணக்கம் மக்களே. நான் இலங்கை சென்றிருந்த போது முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன். என்னோட இலங்கை நண்பர் ஒருவர் அறிமுகம் செய்து வைத்த முல்லைத்தீவை சார்ந்த அண்ணா ஒருவருடன் புதுக்குடியிருப்பு, முள்ளிவாய்க்கால் இப்படி முல்லைத்தீவில் இடங்களை பார்த்து வந்தோம். அந்த அண்ணா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணார். அவங்க ஃபேமிலி நேரடியாக போர் நடந்த சமயம் நிறைய பாதிக்கப்பட்டவங்க. நடந்த சம்பவங்களையும் மக்கள் பட்ட அவதிகளையும் துன்பங்களையும் அப்போது இருந்த மக்களின் வாழ்க்கையையும் சொன்னார். இடம்பெயர்ந்த கதைகளையும் மக்கள் இறந்ததை பற்றியும் எல்லாம் சொன்னப்போ மனம் பாரமாகி போனது. அவர் சொன்னதையும் நான் நேரில் கண்டதையும் பார்த்து மனம் கனத்து போனது. எவ்வளவு வலிகள், வேதனைகள், உயிர் இழப்புகள். இலங்கையில் 30 ஆண்டாக நடந்த உள்நாட்டு போர் கடந்த 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி முடிவுக்கு வந்ததாக அந்நாட்டு இராணுவம் அறிவித்தது. நாம் போர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நேரில் கண்டிருக்க மாட்டோம். ஆனால் நம்மீதே போர் தொடுத்ததைப் போல, மார்பில் குண்டு பாய்ந்ததைப் போல உணர வைத்தது இலங்கை தமிழர்கள் மீதான இறுதிக்கட்ட போர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முள்ளிவாய்க்கால் பகுதியில் தஞ்சமடைந்த ஏராளமான தமிழர்கள் இறுதிப் போரில் கொல்லப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் என்ற இந்த கடற்கரை கிராமத்தில்தான் ஈழப்போரின் இறுதி கட்டம் 2009ஆம் ஆண்டில் நிறைவுற்றது.
இப்போ எல்லாம் இங்க வீடு இருந்துச்சா?
வீடு இல்லை, வீடு இல்லை, எல்லாம் இதுக்குள்ள இப்போ கிட்டத்தட்ட ஃபுல்லாக நிறைய சனம் தான்.
ஆ.
நிறைய சனம் டென்ட் அடிச்சிருக்குது.
இல்ல, அப்போல்லாம் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க? என்ன வேலைக்கு போவீங்க?
வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை.
ஆ.
எங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்து சாப்பிட வேண்டியா.
ஓ.
வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிற ஆரம்பம் மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிச்சி கொண்டு வருவாங்க.
ஆ.
அதுகளை வேண்டி இப்போ கணக்கை போடுற இல்லை, ரெண்டு மீனை போட்டு தண்ணியை விட்டு சொதிய வைக்க வேண்டியா.
ஓ.
வச்சு போட்டு ஒரு நாளைக்கு ஒரு சோறு தான்.
ஆ. பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடம் போவாங்களா?
இல்லை இல்லை இல்லை, பள்ளிக்கூடம் ஒன்றும் இல்லை தானே.
பள்ளிக்கூடம் போறதில்ல.
பள்ளிக்கூடம்
இல்ல, இங்க இல்ல தானே.
பக்கத்தில்.
ஓ.
இதுக்கு தான் நாங்கள் முதல் இருந்த இடம் ஏரியா.
ஆ.
கடற்கரை கடற்கரை தான் அந்த ஊட்டி அதில் ஒரு கடற்பால் மாதிரி கொட்டில் ஒன்று இருக்கு.
ஆ.
அப்படி அந்த
என்ன இடம் சொன்னீங்க இது?
மாத்தம்.
இது மாத்தல். இப்பவே இப்படி இருக்கு. எப்படி நீங்க இருந்தீங்க இந்த ஊர்ல?
இதுல வந்து தாக்க முடிஞ்ச மாதிரி
ஆ. எத்தனை வயசுல இருந்து அப்ப இங்கேருந்து இடம் பெயர்ந்தீங்க நீங்க இப்போ இருக்கிற இடத்துக்கு?
இதுலயோ இதுல புதுக்குடியில இருந்து இங்க வந்தேன்.
ஆ. ஓ! இல்ல, இப்போ இங்கேருந்து அங்க எப்படி போனீங்க?
எங்க இதுல இருந்து அங்கங்க அங்கங்க ஒழும்பி ஒழும்பி அடிக்க அடிக்க அடி இது இதுக்கு ஆகி வந்துடுவான்.
ஆ.
வந்தா அங்கே கிடக்க வேண்டியான்.
ஓ!
இடம் குருவி குருவி கொண்டு வந்துடும்.
இப்போ உங்களுக்குன்னு இடம் இல்ல. வீடு.
இடம்
ஓ!
ஆகி வேற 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 வேற
இல்ல, நான் இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, எந்த ஊர்ல இருக்கீங்க?
இப்ப நெடுங்கேணி
நெடுங்கேணி. அப்ப இது போருக்கு அப்புறம் போன ஊரா?
இல்ல, நெடுங்கேணி தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தது.
ஆ.
தொடங்கினா நெடுங்கேணில இருந்து அப்படி அப்படியே இங்கே வந்தது.
ஓ! அங்கேருந்து இடம் பெயர்ந்து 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 இவ்வளவு தூரம் வந்தாச்சு.
ஓ, அப்படியே இடம் பெயர்ந்து வந்து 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 கொஞ்சம் கொஞ்சமா வந்து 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 இப்போ வந்து
ஐயோ! அது மாதிரி எத்தனை வருஷம் அந்த மாதிரி நீங்க இடம் பெயர்ந்தீங்க?
2008ல இருந்து தொடங்கினாங்க.
ஆ.
2008ல இருந்து தொடங்கி 2009
ஓகே.
அதுல அடிச்சு
கேட்கறதுக்கே பயங்கர கஷ்டமா இருக்கு. எப்படிதான் நீங்க அத கடந்து வந்தீங்களோ தெரியாது. எல்லாம் Mullivaikkal தான்.
ஆ. ஆ.
அரண்மனையில் மண்ணெல்லாம் போட்டா மணல் தான் எல்லாம் பிரிஞ்சு போகும்.
ஆ. கண்டி.
பாதுகாப்பு
ம். டென்ட் மாதிரி.
டென்ட் அடிச்சு தான் இதுக்கு இதெல்லாம் இருக்கிற நிறைய சின்ன பொடிகள் எல்லாம் பெருந்து போடும்.
ஆ.
பங்குனி மாதம் இதுதான் இருந்தாங்க இடத்துல.
ஆ.
நாங்கள் இருந்த இடம் காட்டுறோம். அவனி இதெல்லாம் வந்து பார்த்தோம்.
இப்போ சனமே இல்லைங்க.
இந்த ரோட்டு இருக்கு, இந்த ரோட்ல இருந்தா கடைசியா இயக்கத்தின் வெளி ஒழும்பி அங்க கடைசியா போய் அங்க விழுந்துச்சு.
ஆ. ஆ.
அது இங்க இருந்தா ஓ இந்த இடத்துல இருந்தா போனேன். இதெல்லாம் அப்ப இப்போ ஒரே சனத்தின் வீடுகள்லாம் எல்லாம் தரப்பால் அடிச்சு இந்த வெயிலுக்கு இருந்தா இப்படி இருக்கும்.
ம். ஐயோ!
இந்த மாதம் இதெல்லாம் இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
முள்ளிவாய்க்கால் பயணத்துல எது கடக்கணுமோ எல்லாம் கடந்துட்டோம்.
ம். இல்ல உங்களோட அப்பா, தாத்தா எப்படி அவங்கலாம் எப்படி இங்க வாழ்ந்தாங்க?
இல்லையோ அவைகளும் எங்களோட நாங்களும் எல்லாருமா சேர்ந்து அப்ப நாங்க சின்னாக்கள் தானே, அவைகள் தானே எங்களுக்கு கஞ்சிகளை காய்ச்சி தந்து.
ம். ஆ. இல்ல அப்பவும் இந்த பிரச்சனை இருந்துச்சா?
எப்ப
அப்பா காலத்துலயும், உங்களோட அப்பா காலத்துலயும், தாத்தா காலத்துலயும் கூட இந்த பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்குறேன்.
நான் எங்க அப்பா இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனையோட கல்யாணம் செய்தது.
ஆ.
ஆ
ஓ! சரி. ஒரு 50 வருஷமா போயிட்டு இருக்குல்ல இந்த பிரச்சனை அப்போ.
ஓ ஓ நான் பிரச்சனை முடிஞ்சு 12 வருஷம் ஆகுது.
ம். கரெக்ட்.
இவிடத்து தான் பாதுகாப்பு வலையம் கொண்டு போட்டு வச்சுட்டு பின்னி எடுத்தவன்.
ம் ம்
இதான் புது மாத்திரம்.
ம் புது மாத்தளை, புது மாத்தளை.
ஆ புது மாத்திரம்.
ஆனால் இங்கே உள்ள பகுதிகளுக்கு யாருக்கும் நிறைய பேர் சிங்களம் தெரியாது தானே?
ஆ
தெரியாது, எல்லாரும் தமிழ் தான். இப்போ உங்களுக்கு பூர்வீகம் தமிழ்நாடு எங்கன்னு தெரியுமா?
என்னது?
உங்களுக்கு பூர்வீகம் தமிழ்நாட்டில் எங்கன்னு தெரியுமா?
ஓ
இப்போ தெரியாது.
தெரியாது.
நீங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இங்கே தான்.
ஓ எல்லாமே எல்லாமே.
இல்லை, இந்த ஊரில் நான் கேட்குற தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போவே ஒன்றுமே இல்லையே. நீங்கள் வந்தப்பெல்லாம் என்ன இருந்துச்சுங்க? இப்போவே இந்த ஏரியாவில்?
ஓ
ம் ம்.
சொல்கிறாங்களா எனக்கு
.
இதெல்லாம் நிறைய கனவு இருந்த இடங்க.
ம் ம்.
எல்லாம் இந்த உடுப்புகள் எல்லாம் எல்லாம் அந்த உட்கார குண்டுகள் அடிச்ச இடம் தான். ஐயா வேலை வேறு இடங்களுமா இருக்க பார்க்க போகலாம்.
இதாலும் போகலாம், உள்ளூருக்குள்ளாலையும் போகலாம்.
சரி.
எனக்கு இந்த இடங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த போது இனம் புரியாத சோகம் ஆட்கொண்டது. மக்கள் எப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு இந்த ஊரையும் மக்களையும் வீடுகளையும் கண்டபோது. எங்கேயும் போர் நடக்கக்கூடாது என்று தான் நினைத்து கொண்டேன். முள்ளிவாய்க்கால் போயிட்டு வந்ததை எப்போது நினைத்தாலும் மனது பாரமாகிவிடும்.
இருங்க, அதை ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே தான் கடைசி யுத்தம் நடக்கும்போது அதிகமான மக்கள் வந்து தங்க வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க முள்ளிவாய்க்கால். அதிகமான மக்களும் இங்கே அந்த யுத்தம் நடக்கும்போது கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு நினைவிடம் இங்கே இருக்குது. ஸோ முள்ளிவாய்க்கால் இப்போ பார்க்கும்போது இந்த 10 வருஷத்தில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றமும் நிறைய கட்டிடங்களும் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே பார்த்தாலுமே ரொம்ப வெறிச்சோடி ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஊர்களாக தான் இருக்குது இது வரைக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது வீடுகள்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஈவன் நான் தங்குறதுக்கு கூட முள்ளிவாய்க்காலில் இருக்கிற விடுதிலாம் கூட இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்டது தான் சொல்கிறாங்க. ஸோ போர் நடக்கும்போதுலேருந்து அதுலேருந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு இங்கே எதுவுமே இல்லாமல் தான் இருந்திருக்கு. இதுதான் அந்த இறுதி இடம். இறுதி கட்ட போர் நடக்கும்போது பொதுமக்களை தங்க வச்ச முள்ளிவாய்க்காலில் இருக்கிற அந்த இடம்.
கடைசி.